Vijay என்ன பெரிய புடிங்கன்னு கேட்குறிய சாக்கடை, நீ சொன்னாலும் சொல்லட்டாலும் அவர் பெரிய புடிங்க தான்டா. அவர் பெரிய புடிங்கியா இருக்க போய் தான் இங்கே இத்தனை வருட காலம் அரசியல் உள்ள ஆண்ட கட்சிகளும் ஆளுங்கட்சி கட்சிகளும் அவருடைய அரசியலை பார்த்து பதறுது. அவர் பெரிய புட்டிங்கா இருக்க போய் தான் இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சி அவர் நம்ம கூட வந்தாதான் கூட்டணியில் சேர்ந்தாதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும்னு அவர் தாங்கு தாங்குன்னு தாங்குது. அவர் பெரிய புட்டிங்கா இருக்க போய் தான் இப்போ ஆண்ட கட்சி ஒன்ன மாதிரி அல்ல கைகளை விலைக்கு வாங்கி கதற விடுது அவருக்கு எதிராக அவரை ஒழிச்சிடணும்னு. அவர் பெரிய புட்டிங்கா இருக்க போய் தான் உங்க நொன்ன போன தேர்தலில் என் தம்பி மைக்கை கையில பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஓட்டு பிச்சை கேட்டு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்க. அவர் பெரிய புட்டிங்கா இருக்கனால தான் இப்போ ஏன் கட்சி ஆரம்பிச்சு என்ன நோக்கத்துக்காண்டி கட்சின்னு தெரியாம இங்க யார் யாரெல்லாம் ஏற்றீங்களோ அவங்க காலெல்லாம் போய் விழுந்துக்கிட்டு அவர் எதுக்குது இருபத்தி ஏழு நேரமா கொள்கையா கொண்டுட்டு ஒரு ஒரே குறிக்கோளா அவரை விமர்சிக்க மட்டுமே வாயை திறந்துட்டு இருக்கீங்க. உங்க அண்ணனோட பேச்சை கேட்டு நீயும் உன் ஆமை குஞ்சு தம்பிகளும் அவர் பெரிய புடிங்க தான்டா. நீ சொன்னாலும் சொல்லட்டாலும் நீ என்ன இளவுல நீ பெரிய ஆளாயிட்டான்னு கேட்கிற. ஸோ இப்போ நம்ம யாரை பற்றி எதை பற்றி பேசிட்டு கேட்டிங்கன்னா, நேற்றே இதை பற்றி என்னுடைய வீடியோக்குள்ள லைட்டாக நான் பேசியிருப்பேன். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் திருப்தியாக நமக்கு அடங்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இதோட பேச்சு எப்படி, திமிரு எப்படி, இதுக்கு தரமான பதிலடி. ஏன்னா நேரத்தோட கண்டென்ட் வேற இல்லை, இது தனியாக ஒரு வீடியோ போடும் அப்படிதான் இந்த வீடியோ பதிவு. இதில் இந்த சாக்கடைக்கு பதிலடி கொடுக்குறது மட்டும் இல்லை, தமிழை வச்சுக்கிற நிர்வாகிகளுக்கு சில கேள்விகள் நாக்கப்படுமே கேட்க வேண்டியிருக்கு. ஸோ நீங்கள் யார் கோவப்பட்டாலும் கோவப்பட்டாலும் பற்றி கவலை கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அதாவது லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் இந்த முட்டு மாதேஷ் ஆங்கர் மாதேஷ் இருக்காப்புல, அவங்க பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை கிட்ட பேட்டி எடுக்கிற மாதிரி அந்த வீடியோவில் கரூருக்கு ஏன் Vijay போகல அப்படிங்கிற டாபிக் வருது. அதில் முட்டு மாதேஷ் சொல்றாப்புல, இல்லை அவர் போகிறதுக்கு கோர்ட்டில் அனுமதி கேட்டுருக்காரு, அனுமதி கிடைக்கல, கிடைச்சதுக்கப்புறம் போவார் அப்படிங்கிறதுக்கு இந்த சாக்கடை சொல்கிறான், ஏன் இதுக்கு முன்னாடி அங்கே போலையா அங்கே போலையா மற்றவங்களாம் போலையா அப்படின்னு கேட்கறதுக்கு இவரு முட்டு மாதேஷ் இல்லைங்க அவர் உங்களை மாதிரி நம்மள மாதிரி சாதாரண மனுஷனா, அவர் போனால் என்ன ஆகும் தெரியுங்களா அப்படின்னு கேட்டதுக்கு உடனடியாக அவர் என்ன பெரிய புட்டிங்கியா நான் போக மாட்டாரா அப்படிங்கிற தோணியில பேசுறான் இந்த சாக்கடை. அது மட்டும் இல்லை, எங்க அவர் போகாட்டிலுமே அங்கே பாதிப்படைஞ்ச மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல ஆர்டிஎஸ் மூலமா பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ல வர வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கு என்னது ஆடிட்டு கொடுத்தாரா அப்படிங்கிறான். அதாவது ஆர்டிஜிஎஸ் மூலமா பணத்தை அனுப்பிட்டாரு அக்கௌண்ட்டுக்கு சொன்னது அவர் காதில் சரியா கேட்கலையா, இல்ல நீங்க பணையில் வந்து ஆட்டிட்டு கொடுத்தாரு மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு நக்கலா. ஏன்னா இதுக்கு மட்டும்தான் இந்த சாக்கடைக்கு மட்டும்தான் நக்கலா பேச தெரியும், மற்ற யாருக்கும் நக்கலா பயிட்டு கொடுக்க தெரியாதுல்ல. நீ யார் மோனே, நீ எதுக்கு பேசுற எல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லாத்தையும் நீ இவ்வளோ வரைய பேசிடும். அதாவது இவனுங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இவனுங்களோட இவனுடைய இன்னொரு ஆமுக்குச்சி தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கும் விஜயை விமர்சிக்கிறதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டுட்டு கதறிட்டு இருக்கானுங்க. அது ஏன்னு எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு அவருடைய அண்ணனும் உடந்த அவருடைய அண்ணனுடைய பேச்சை கேட்டு தான் இந்த வேலையை நடந்துட்டு இருக்கு. ஆனா அண்ணன் வெளியில் தெரியாத மாதிரி ஒரு ஆக்ஷன் போடுவாப்ல. அதாவது யூடியூப்ல பேசுறாங்களா எனக்கு வந்து சம்மந்தம் கிடையாது சொல்லுவாப்ல. ஆனா முழுக்க முழுக்க அவருடைய அந்த அறிவுறுத்தல் இல்லாம இவன் பேச மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இவன் ஏன் இப்படி முழுக்க முழுக்க Vijay எதிராக பேசுறாங்க கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Vijay அவர்களுக்கு இவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு, இவர் வந்துட்டாரா நம்ம கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லாத இருந்து இவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இவர் தான் கூட்டணி அமைக்கல, Vijay கூட வருவார் நினைச்சாரு, அண்ணன் வரலன்னு தெரிஞ்சு போச்சு, இது இவ்வளவு தெரிஞ்ச விஷயம் தானே. உடனே இப்போ இந்த கரூர் விஷயத்துல வச்சு இவனை முழுசா முடிச்சு விட்டணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இவனு கதறு கதறுன்னு கதறானுங்க. அதுக்கு யாருக்குனவே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு ஆளுங்கட்சி கூட கூட்டுறவுல உறவு பயங்கரமான ஒரு உறவு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, அக்ரிமெண்ட் போட்டு. உங்களுக்கு தெரியும், இவங்க எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்ல ஒரு குடும்பத்தோட கூட்டம் போய் சந்திச்சாங்களோ, காலில் வந்துட்டு வந்தாங்களோ, அதுல இருந்தா அண்ணன் Vijay எதிராக போறது ஒருத்தாரு, தம்பிகள் முழுக்க முழுக்க கதற ஆரம்பிச்சானுங்க. அதுல இப்போ வாய்ப்பா கரூர் சம்பவம் கிடைச்சி போட்டுனா இதை வச்சு நம்ம ஓச்சணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு வேலை செய்யறானுங்க. ஸோ இப்போ இதுல இவனுக்கு என்னதான் கதறினாலும் இவரு போய் அந்த கரூர் மக்களை இன்னும் சந்திக்க முடியாட்டாலும் அந்த கரூர் மக்கள் ஒருத்தர் கூட Vijay குறைய சொல்ல மாட்டேங்காங்க. மக்கள் எல்லாருமே Vijayக்கு ஆதரவாக தான் நிற்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பயங்கரமா முகத்துல கரிய பூசின மாதிரி ஆயிட்டு, என்ன ஏன் தெரியாம இப்போ உச்ச கட்டத்துல போயிட்டு அசிங்கமா அவதூறா கீழ்த்தரமா பேசுறத அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தம்பி மாதிரி மாறிக்கிட்டு கதறு கதறு கதறாங்க. இதான் உண்மை. ஸோ இதுக்கு பின்னாடி இவங்களுக்கு வெகுவா பார்த்தீங்கன்னா சன்மானம் கொடுக்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கிடணும். அந்த சன்மானத்துல தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Saattai புதுசா பார்த்தீங்கன்னா ஒரு ஆபீஸ் ஒன்று திறந்திருக்காரு, கோடிக்கணக்கான மதிப்புல. நீங்களே பார்த்துருங்க. இதை வேற யாரும் எடுத்து வெளியில விட்டுட்டா இந்த பணம் எப்படி வந்து இவருக்கு கேள்வி கேட்டக்கூடாதுக்காண்டி அவனே அவனுடைய வீடியோல ஃபுல் லாகா அந்த ஆபீஸை காட்டுறான். அப்படி காட்டினா யாரும் அதை வந்து பெருசா மத்தவங்க காட்டினா அதை வந்து தவறா இவனுக்கு எங்கிருந்து பணம் வந்துச்சுன்னு கேட்பாங்கன்ட்டு இவனே போட்டான். ஏன்னா சவுக்கு சங்கரோ இப்போ அவன் கூட இருக்கவங்களோ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீடு வாங்கினா அதை உடனே இவனுக்கு எத்தனை கோடி ரூபா எங்க வந்துச்சுன்னு இவன் கேள்வி வைப்பான். ஸோ இப்போ சவுக்கு சங்கர் பதிலுக்கு இவனை பிடிச்சி கேட்டக்கூடாது அப்படிங்கிறதே முன்னாடி நாமளே இதை பத்தி போட்டுடலாம் ஸோ அப்படின்ட்டு அதை ஒரு வீலாக எடுத்து இவன் போட்டிருக்கான். நீங்க பார்த்தா தெரியும் இந்த சாக்கடைக்கு அப்படி என்னப்பா கோடிக்கணக்கில் பணம் வரும்போது யூடியூப்ல ஒரு இத்தனை வீடியோ போடுறான், வீடியோக்கு லட்சக்கணக்கில் வியூஸ் போகணும்னு வச்சுக்கோங்க. அப்படியே போனாலும் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கிடைக்குமா? அதுல இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவனு நான் சொல்லப்பா அவனே அவனுடைய வீடியோ தான் போட்டிருக்கான். அது கோடியில் அதை நீங்க பாருங்களேன். நீங்க அவனுடைய வீடியோ சேனல்ல போயிட்டு அவனுடைய அந்த ஆஃபீஸ் செட்டப் பார்த்தா தெரியும். அதுல ஒரு நாலஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு எடிட் பண்றதுக்குன்னே ரெண்டு பேர் வெளியில ஒருத்தர் தெரியாம ஒருத்தர் இருக்காங்க, மூணு பேர் கேமராமேன் ஒருத்தர். ஸோ அப்போ மாசம் இவங்களாம் சம்பளம் கொடுக்கணும். இவனு வேற லக்ஸரியா வாழ்றான், ஆஃபீஸ்லேயே இவ்வளவு லக்ஸரியா வச்சிருக்கோமே, இவன் வீட்டை எந்த அளவுக்கு வச்சிருப்பான். ஸோ அப்போ இதுக்கெல்லாம் பணம் எங்கிருந்து வருதுன்னு நாம சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும், அதாவது இவங்க வந்து கட்சிக்காக கொள்கைக்காக மக்களோட தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை மீட்கிறக்காண்டி கொள்கைக்காண்டி வந்து நிற்காங்களாம். கொள்கைக்காண்டி வந்து நிற்கிறவன் தான் ஏன் கட்சி ஆரம்பிச்சோம், என்ன கொள்கைக்கு ஆரம்பிச்சோம், என்ன மானாவுக்கு ஆரம்பிச்சுங்கிற நோக்கு நோக்கம் இல்லாம யார் எதிரியோ, யார் ஈழத்தில் தமிழை கொல்லப்பட்டதுக்கு காரணமா இருந்தாங்களோ, ஈழத்தில் தமிழை கொல்லப்பட்டதுக்கு காரணமா இருந்ததுனால தான் இவர் கட்சி ஆரம்பிச்சு வந்தாரு. தமிழர்களுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவனை உருவெடுக்கணும். ஸோ அப்போ அதுக்கு காரணமா உடந்தையா இறங்க கூடயே போயிட்டு காலில் விழுந்து அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு இப்படி கோடி கோடியா சுகமா வாழ்றானுங்க. இந்த வக்கணத்துல இவரு Vijay பத்தி கேள்வி கேட்கிறாராம், Vijay பத்தி விமர்சனம் பண்ற, நீ என்ன பெரிய புடிங்கன்னு. இதெல்லாம் கேள்வி கேட்க உனக்கெல்லாம் தகுதி தராதரம் இருக்கா நான் கேட்கிறேன். Saattaiக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கு இவனுக்கெல்லாம்? சரி ஓகே, இப்ப இவன் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து Vijay அவர்ல ஒரு கட்சியோட தலைவர் அவர், அவரை அநாகரிகமா ஒரு மூஞ்சாந்தல நான்காந்தல பேச்சாளர் பேச அதுக்கெல்லாம் நம்ம பள்ளி கொடுக்க போறதில்ல. ஆனா நாம் தமிழ் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ கொள்கை பொறுப்பு செயலாளர் இவனும் இவனுடைய இன்னொரு ஆமுக்கின் தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கும் தரம் தாழ்ந்து அவன் என்ன புட்டிங்கியா மயிர் அப்படின்னு விமர்சிக்கும் போது தமிழே வெற்றி களத்தில் உள்ள நிர்வாகிகள் எங்கடா போனீங்க நான் கேட்கிறேன். இல்லை நான் தெரியாம கேட்கிறேன். என்ன தளபதி Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒருத்தன் வந்து அநாகரிகம் பேசும்போது அதுக்கு போய் தக்க பதில் கொடுக்கணும்னு அவர் சொல்லி அனுப்புவார் அவங்கள.
அவரு அவர் ரேஞ்சுக்கு அவர் பேசக்கூடாது, அவருக்கு பதிலடி கொடுக்கக்கூடாது. இவனுக்கெல்லாம் தரம் தாழ்த்தி பேச இந்த மாதிரி தர லோக்கலுக்கு ஏன் அவருடைய நொன்ன சீமானுக்கு அவர் பதிலடி கொடுக்க மாட்டார், அதனால அவர் கொடுக்க வேண்டாம். அந்த கட்சியில பதவி வாங்கிட்டு இருக்கீங்கல்ல, சமூக ஊடக பிரிவு, நான் செய்தி தொடர்பாளர் அப்படின்னு கொள்கை பொறுப்பு செயலர், இங்கெல்லாம் எங்க போய் நிற்கிறேன்? ஒரு கட்சியில மூணாம் தர நாலாம் தர பேசுறதுக்கு நீ பதில் கொடுக்க வேண்டாம். அந்த கட்சியில அதிகாரப்பூர்வ கொள்கை பொறுப்பு செயலர் நாம் தமிழ் கட்சியில இவன் தான். ஸோ இவன் உங்க கட்சியோட தலைவரை பார்த்து அவர் என்ன பெரிய புட்டிங்க அவர்னு ஆட்டிட்டு இருந்தாரான்னு கேட்கான். ஸோ இதுக்கு ஒருத்தர் கூட ரோசம் வரலையா உங்களுக்கு? உங்களுக்கு கோபம் வந்துட்டு திருப்பி ஒரு பதில் கொடுக்க வேண்டாமா? ஏடா செத்த பாம்பு மாதிரி இருக்கீங்க, என்ன கட்சி நடத்துறீங்கன்னு கேட்குறேன். இல்லை, நாம வந்து பார்த்தீங்கன்னா விஜயோடைய கட்சியில பொறுப்புல அதிகாரத்துல நம்ம கிடையாது. ஆனா விஜயோடைய அரசு நம்ம ஆதரிச்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இப்படி பேசுறானுங்க அப்படின்னு நம்ம பயலுக்கு தோணுதுன்னா, கட்சியில அந்த பதவியை வாங்கிட்டு நீங்களாம் உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அதில் ஒரு நாக்க கொடுக்குற மாதிரி ரெண்டு கேள்வி அவனை பார்த்து கேட்கணும் எதுக்கணும் அப்படின்னு தோண மாட்டேங்குதுன்னா என்ன அளவுக்கு நீங்களாம் கட்சிக்கு வரீங்கன்னு கேட்குறேன். என்ன பதவி வாங்க உடனே கேட்டால் உடனே இல்லை கம்மன் வந்து கதறுவானுங்க, இல்லை நான் அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்காரு. சில பேர்லாம் போடுறான் புத்தர் மத்திய அமைதியா இருக்கணும், தலைமையிலேருந்து அறிவிச்சிருப்பாங்க, நீங்க பயிர் கொடுக்கக்கூடாதுன்னு. என்னையா சொல்றீங்க? இல்லை, இவ்வளோ நாள் ஆயிட்டு ஒரு மாசம் ஆக போகுது, இன்னும் கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாசம் ஆக போகுது, இன்னும் உட்காந்துட்டு நாங்கள் அதுக்கு பதில் பேச மாட்டோம், நாங்கள் பதில் கொடுக்க மாட்டோம்னா கேட்டீங்களா இன்னொரு சொல்லுவாங்க, இல்லை நம்முடைய நோக்கம் எதிரி திமுக வீழ்த்துறதுதான், இவங்கெல்லாம் நம்ம பதிலடியை கொடுக்கக்கூடாது, இதை சொல்லிடுவானுங்க. யோ, உங்களை பெருசா வந்து முழு நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த நாம் தமிழ் கட்சி விமர்சிக்கணும், அது எதுக்குன்னா சொல்ல வரல, அவனை சொல்ற எல்லாத்துக்கும் பதிலுன்னு சொல்ல வரல. ஆனா அவங்க கட்சியோட தலைவரை பத்தி Vijay என்ன பெரிய புட்டிங்கன்னு கேட்கறான். அப்படி கேட்டதுக்கு அப்புறம் பதில் கொடுக்கலாம், நீங்க எதுக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு எதுக்கு அதில் வந்து இருக்கீங்கன்னு கேட்கறேன். ஏன் ஒருத்தர் கூட ரசம் இல்லையா? ஏன் வாய் திறந்து பேசினா என்ன உங்களை அப்படியே ஜெயில பிடிச்சி தூக்கி போட்டுருவாங்கன்னு கேட்கறேன். என்னடா கட்சி இல்ல செத்த பாம்பு மாதிரி அப்படியே தண்ணியில போட்ட மாதிரி கிடக்கிறதுக்கு என்னன்னு கேட்கிறேன். யோ, அவன் மானாவாரியா கேட்கறான். இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தலைமையில இருக்கிறவங்க இதெல்லாம் போய் கேளு வைங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இது உனக்கா வரணும். கட்சியில இருக்கல்ல, நீ ஒரு கட்சியில பொறுப்பு வாங்கிட்டு உனக்கு பொறுப்புலாம் கொடுத்துருக்கல, ஏன் கேட்க வேண்டியதானே ஒரு கேள்வியை? நாக்கு பிடிக்கமே அவனுக்கு பதில் கொடுக்க வேண்டியதானே? ஏ என்ன எனக்கு தெரிஞ்சு விச்சுவல் வாரிசே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோர்ந்துட்டாங்க. எனக்கு அதான் தோணுது. ஏன்னா எவ்வளோ நாளும் அவங்க மட்டுமே கொடுக்கணும். ஏன்னா கட்சியில பதவி வாங்கிற எவனுமே வந்து பேச மாட்டானா, எவனுமே வந்து ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட தலைமை சொல்லியிருக்கான், நீங்க யாருமே இப்போ பொது வெளியில எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு அமைக்க வச்சிருக்குன்னா அவங்க எல்லாரும் அமைதியா இருக்கும்போது தானா வந்து Vijay அவர்களுக்கு ஆதரவுல அன்புலி இருக்கக்கூடிய அந்த விச்சல் வாரிசு எவ்வளவு நாள் தான் வந்துட்டு அவங்களுக்காண்டி குரல் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு நேரத்தில் அவங்களுக்கே சோர்ந்து போயிருது, என்னடா இது இது வந்து ஒண்ணுமே பேச மாட்டேங்காங்க, அப்ப நம்ம என்னது பேசுறதுன்னு அப்படின்னு. அதான் உண்மை. இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் அப்படியே மௌனமா பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் மனசுலயுமே ஒரு சலிப்பை ஏற்படுத்துது. ஏன்னா நீங்க கரூருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அனுமதி கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதை நானுமே பத்தி பேசிட்டு இருக்கேன். ஆமா, Vijay அவர்களுக்கு அனுமதி கிடைக்கல, அனுமதி கிடைக்காம அவர் போனா எவ்வளவு கூட சங்கடம் ஏற்படும், இன்னும் அதை வச்சு ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் அமைதியா இருக்காரு, கிடைச்ச உடனே அங்க போவாரு, அங்க போய் சந்திக்க போறாரு. அதுல இந்த மாற்றுக்கிறது இப்ப இன்னைக்கு மட்டும் நாளைக்கு போறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இருந்தாலும் இத்தனை நாட்கள் ஆயிட்டுல ஸோ இவ்வளோ நாட்களாக அவங்க அவங்க அனுமதி கொடுக்கலாம். அப்போ நீங்களே அது மக்கள்கிட்ட பேசணும்ல. நான் அனுமதி அடுத்த ஒரே ஒரு வீடியோ அன்னைக்கு போட்டதோட Vijay அவர்கள் போட்டதோட சரி, அதுக்கப்புறம் எதையுமே அதை பத்தி பேசல. அவன கட்சிக்காரர்கள் இருக்க தெரியாம இருக்கானுங்க. அவன் கட்சியில எல்லாரும் பதவி நாளைக்கு Vijay அவர்கள் அதை ரிவெஞ்ச் எடுத்து திரும்ப வரும்போது அந்த கட்சி இன்னும் வேகத்துல போகும்போது யாருக்கெல்லாம் அதுல ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னா அந்த கட்சியில இருக்க பதவி வாங்கிட்டு இருக்கானே அவங்களுக்கு தான். ஆனா இந்த விர்ச்சுவல் வாரிசு இருக்காங்க அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு எதுவுமே ஒரு லாபமே கிடைக்க போறது கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் அசுர வேகத்துல வளர்ந்தாலும் எது பண்ணாலும் இவங்களாம் அந்த ஆதாயம் கிடைக்காது. ஆனா ஒரு மாற்றம் வரணும், Vijay ஜெயிக்கணும், நம்ம ஒரு புதுசாக ஒரு மாற்றம் அடிக்கும்போது அவர் மேல உள்ள ஒரு அன்பால அவர் வந்தா ஒரு நல்ல ஒரு ஆட்சி கொடுப்பாரு நம்பிக்கையில தான் அவனுக்கு முழு நேரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனா அவங்களும் எவ்வளவு நேரம் உங்களுக்காக கடந்து முட்டு விட்டு பண்ணி இப்போ பாத்தீங்கன்னா எனக்குலாம் சோசியல் மீடியா அப்படியே கொஞ்சம் டவுன் ஆயிட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாலண்டியர்ஸ் இந்த வர்ச்சுவல் வாரிசுடைய அந்த ஒரு வேகங்கிறது குறைஞ்சிருக்கு. அது நிதர்சனமான உண்மை. ஏன்னா தலைமையிலேருந்து எந்த ஒரு பகுதியிலும் எதுவுமே அறிவிப்பும் வராத இருக்கு. எவ்வளவு நாளைக்கு இவங்க மட்டுமே பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது இப்போ Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காரு, அதனால திரும்ப வர ரைட்டு திரும்ப வாங்க. அதுக்கடையில உங்களுக்கு அனுமதி கிடைக்கல, இவ்வளவு நாள் ஆகிட்டு ஒரு மாசம் ஆக போகுது, இடையில வந்து மக்களை சந்திக்கணும்ல, பேசணும்ல, நீங்க வர்றது கூட முக்கியம் இல்லை, அடுத்தாப்புல ஒரு பேச்சு பேசணும்ல. ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு பயங்கரமான ஒரு எரிச்சல் வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே இதுக்கப்புறம் ஒரு மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது, இங்க திராவிட கட்சிகள் தான் ஆண்டிட்டு இருக்கு, வேற வழியே கிடையாது, நம்ம நோட்டாக தான் ஓட்டு போடணும், இல்ல வேற வழியில சீமான் தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற நினைப்புல இவரு புதுசா Vijay கட்சி ஆரம்பிச்சுன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர வேகத்துல அவருக்கு ஒரு ஆதரவு கொடுத்தாங்க. எல்லாருமே பயங்கரமான ஒரு ஆதரவு. ஸோ ஒரு மாற்றம் வரட்டும், அவரு நல்ல மனுஷன், நல்லது பண்ணுவார் அப்படின்ட்டு இனிமே நம்பிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா இவங்க இப்படி வந்துட்டு ஒரு அடிபட்ட உடனே அப்படியே போய் சோர்ந்து போய் கட்சி இருக்க தெரியாம அப்படியே அமைதியாயிட்டீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கா இல்லையா? போறவன் வர்றவன்லாம் விமர்சனம் பண்றான், சரி போறவன் வர்றவன் விமர்சனம் பண்றான்லாம் கூட அது கடந்து பண்ண வச்சுக்கோங்க. இப்படி ஒரு கட்சியில அதிகாரப்பூர்வமா உட்காந்து ஒருத்தன் இந்த கேள்வி கேட்கானே, இதை பார்த்து பதிலடி கொடுக்கறதுக்கு கூட முடியல அப்படின்னா எனக்கு ஒன்றும் தெரியல, என்னதான் பண்ண போறீங்கன்னு தெரியல. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு நான் பேசுறதுல கரெக்டா இல்லை நான் தப்பா எதா இருந்தாலும் உங்களுக்கு தோன்ற விஷயங்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு சும்மா அண்ணன் அண்ணன் எது பண்ணாலும் கரெக்டு, அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் மாதிரி அமைதியா இருக்காரு, அமைதியா அந்த நேரத்தில் இருக்கணும், நாம எப்படி அமைதியா இருந்தா தான் இவங்களை பத்தி இப்படிலாம் வந்து அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஆதரவா கொடுக்கணும் பேசணுங்கிற நோக்கத்திலேயே பேசக்கூடாது. அவர் வந்து திரும்ப வரப்போறாங்கிறது உண்மைதான், அவர் வந்து ஜெயிக்க போற எல்லாமே ரைட்டு. ஆனா இவ்வளோ கேப்பு இவ்வளோ அமைதி தேவையா அப்படின்னு தான் ஒரு கட்சி பலம் பெறுமா? ஸோ இதை வந்து மனசுல வந்து பேசுங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.